சென்னையில பல பகுதிகளில் வழக்கமா எப்படி நிக்குமோ அதே அளவு தண்ணி இன்னும் நிக்குது. இதுல இருந்து நமக்கு ஒரு சில கேள்விகள் இருக்குங்க. அதாவது நான்காயிரம் கோடி ரூபாய் ப்ராஜெக்ட், அந்த நாலாயிரம் கோடியும் யாரு கடன் வாங்கி பண்றாங்களா? இல்ல மக்களுடைய வரி பணம். இவங்க செலவு பண்ற ஒவ்வொரு காசுக்கும் மக்கள் தான் வரி கட்டிட்டு இருக்கோம். நம்மளுடைய பணத்தை எடுத்து தான் இவங்க நலத்திட்ட உதவிகள்னு சொல்லிட்டு நான்காயிரம் கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்னு வச்சுப்போமே, அந்த நான்காயிரம் கோடி ரூபாய் ப்ராஜெக்டுக்கு வெறும் ஒரு ஆயிரமோ இல்ல ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மட்டும் செலவு பண்ணி ஒரு ப்ராஜெக்ட்னு ஒண்ணு பண்ணிட்டு மத்தத அவங்களுடைய சொந்த குடும்பத்துக்காக அவங்க பயன்படுத்திக்கிறாங்களோ அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு வருது. குறிப்பா இந்த மாதிரியான மழைக்காலங்கள்ல சென்னை மாநகராட்சி என்ன பண்றாங்க தெரியுமா? வாடகைக்கு மோட்டார்ஸ் எடுத்து பெரிய பெரிய ராட்சச இயந்திரங்கள், தண்ணியை இழுக்கிற ராட்சச எந்திரங்கள் மூலமா ஒரு பகுதியில இருந்து இன்னொரு பகுதிக்கு எங்க வடிஞ்சு ஓடுதோ அந்த இடத்துக்கு தள்ளிட்டு இருக்காங்க. சோ நீங்க நான்காயிரம் கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் முடிச்சிட்டோம், நாங்க அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம், இனிமே தண்ணியை நிக்காதெல்லாம் சொன்னீங்க இல்லையா? அப்புறம் ஏன் தண்ணியை வடிக்கிறதுக்கு இன்னொரு வாட்டி நீங்க வாடகைக்கு மோட்டார்ஸ் எடுத்துட்டு இருக்கீங்க? ஒருவேளை இந்த மழை ஒரு புயலால ஏற்பட்ட ஒரு கனமழை, மிக கனமழையா இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? அதாவது அரசு அப்படிங்கிறது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுக்கணுமே தவிர பாதிப்புக்குள்ளாகிற அளவுக்கு விடக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்க நம்மளோட கன்சர்னா இருக்கு. நமக்கு ஒரு பாதிப்பு அப்படின்னா நாம இப்ப யாரை நம்பிட்டு இருக்கோம்? நம்மளுடைய அரணா, நம்மளுடைய பாதுகாவலான ஒரு இடமா நம்ம எதை நம்பிட்டு இருக்கோம் அப்படின்னா முதல்ல தமிழ்நாடு, அதுக்கப்புறம் இந்தியா.